ஹாய், ஹலோ, வணக்கம் அன்புறவுகளே. அ நிறைய பேர் வெளிநாட்டு வர்றதுல ஒரு கனவாக இருக்கும், ஒரு ஆசையாக இருக்கும். அ அது கனநாள் ஒரு விருப்பமாக கூட இருக்கலாம். அவங்களுக்குரிய ஒரு நாளாக இது இருக்குமென்று நான் நினைக்கிறேன். அதாவது தற்பொழுது வந்து யூரோப்பாவில் இருக்கிற இத்தாலி என்ற நாட்டுக்கு வந்து அ ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து கொண்டிருந்தது. ஸோ அதில் வந்து என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து முதல் அ திருப்பி அனுப்பப்பட்டு அப்படி வயசான ஆட்கள் அப்படி என்று சொல்லி கூடி கூடி போயிட்டுது. ஸோ அந்த காரணத்துக்காக அங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் பற்றாக்குறையாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் காலமாக நான் நியூஸ் ஒன்றை கேள்விப்பட்டு கொண்டிருந்தேன் நான். ஸோ இப்போ ரீசெண்டாக அது வந்து இப்போ பார்லிமெண்ட்டில் எலெக்ஷனில் கதைக்கப்ப பார்லிமெண்ட்டில் கதைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வ- அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அஞ்சு லட்சம் பேரை வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிலேருந்து எடுக்கிறதுக்கு அஹ், கதைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்குரிய சட்டம் இன்னும் பாஸ் ஆக இல்லை. ஒரு சில பேர் வந்து அஹ், யூடியூப் அடுத்தது இந்த இதுகளில் வந்து சொல்கிறாங்க, அஞ்சு லட்சம் பேரை எடுக்க போகிறாங்க. ஸோ அப்படி என்று சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குரிய நடவடிக்கையை கதைச்சிருக்காங்க ஒழிய அது வந்து இன்னும் பாஸ் பண்ண படையில. ஸோ நான் அதில் ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ எடுத்து கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கேன். அதோட சரியான டீட்டெயில்ஸ் வந்தபோது நான் கூடிய சீக்கிரம் என்னோட யூடியூப் சேனல் Ilangai Thamilan Pavi என்று அதில் நான் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் யாரும் வெளிநாடு வர இருக்காக்கள் அப்படி பார்க்குறக்காக அதை பார்த்து அதில் நான் சரியான விபரத்தோட அதை எப்படி அப்ளை பண்ணணுமென்ற சரியான வெப்சைட் லிங்குகளை எடுத்து நான் இதில் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ நீங்கள் அதை வந்து எடுத்து சரியான முறையில் அப்ளை பண்ணுங்கள். அதே சமயம் இதே இதே சாட்டோட வந்து நம்மளோட ஊர்களில் இருக்கிறவங்க எங்கே இருந்தாலும் சரி, நம்மளோட ஊரில் இருக்கிற ஆட்கள் வந்து ஏஜென்ட் வேலை செய்கிறவங்க ஓ இப்படி அனுப்ப போகிறேன் அப்படி அனுப்ப போகிறேன்னு சொல்லி அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ ரெண்டு லட்சமோ ஏதோ ஒன்று வாங்குறதுக்காக செய்வாங்க. ஸோ அதை நீங்கள் கவனமாக அதை விசாரித்து செய்யுங்க. ஏன்னா இது வரைக்கும் அஹ், வந்த தகவலின்படி இப்போ இத்தாலியில் இருக்கிற வேலை செய்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கிறவர், ஒரு ஹோட்டல் வச்சிருக்கிறவர், அப்படியான ஏதோ ஒரு வகையில் ஒரு பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள் வேணுமெண்டா உங்களை ஒர்க் விசாவில் எடுக்கலாம். அதை தவிர்த்து ஊரில் இருக்க ஏஜென்ட்மார்கள் வந்து சில நேரம் இதை பயன்படுத்தி கொண்டு தவறான முறையில் காசெல்லாம் உங்கள்கிட்ட இருந்து வாங்க பார்ப்பாங்க. அதிலிருந்து உஷாரா இருங்க. ஸோ நான் கூடிய சீக்கிரம் அதில் டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிவிட்டு நான் இந்த யூடியூப் தளத்தில் வந்து நான் அப்லோட் செய்வேன். ஸோ நீங்கள் அதுக்கு நீங்கள் இந்த இதுக்கு யு- Ilangai Thamilan Pavi என்ற யூடியூப் சேனலில் போய் பார்க்கலாம். ஸோ நீங்கள் அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு நான் வீடியோ போட்ட உடனே உடனடியாக உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நான் அதுக்குரிய டீட்டெயில்ஸை தான் ஃபுல்லாக எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச தகவலின்படி இதுதான் ஒரு இந்த விஷயந்தான் சரியாக போய் கொண்டிருக்குது. நான் இப்போ மற்ற தகவலை கலெக்ட் பண்ணி அதுக்குரிய எப்படி அப்ளை பண்ணுறன்ற முறை, அதுக்குரிய சரியான லிங்க் அதை நான் க கூடிய சீக்கிரம் அந்த ஒரு ஃபுல் வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். ஸோ அது வரைக்கும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய்.